தொண்டி பகுதியில் தற்பொழுது காலை முதல் அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகின்ற காட்சிகளை நாம் தற்பொழுது பார்த்து வருகிறோம். தீபாவளி பண்டிகையான இன்று அசைவ பிரியர்கள் தொண்டி பகுதிகளில் உள்ள அனைத்து இறைச்சி கடைகளிலும் இறைச்சிகள் வாங்க மக்கள் குவிந்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். தீபாவளி பண்டிகையான இன்று மக்கள் இறைச்சி கடைகளில் குவிந்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். தொண்டி பகுதியில் பல்வேறு பகுதிகளில் இறைச்சி கடைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இறைச்சி கடைகளில் கோழி மற்றும் ஆடு வாங்குவதற்காக மக்கள் கூட்டம் அலைமோதி வரும் காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து பாருங்கள். இது News10live சர்வதேச வலைதள தொலைக்காட்சி. இது நமக்கான அடையாளம். தீபாவளி பண்டிகையான இன்று அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. தொண்டி பகுதியில் உள்ள அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் குவிந்து வருவதற்கு நாம் பார்த்து வருகிறோம். காலை முதல் தற்போது வரை தொண்டியில் பல்வேறு பகுதிகளில் இறைச்சி வாங்குவதற்காக மக்கள் குவிந்து வரும் காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் தீபாவளி பண்டிகையான இன்று அசைவ பிரியர்கள் இறைச்சிகள் வாங்குவதற்காக மக்கள் குவிந்து வரும் காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். ஒருபுறம் கோழி மற்றும் மறுபுறம் ஆடு என இறைச்சிகளை வாங்குவதற்காக மக்கள் குவிந்து வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். பிரத்யேகமாக நமது நியூஸ் டென் தொலைக்காட்சியில் நேரலையாக இந்த நிகழ்வானது பார்த்து வருகின்றோம். இணைந்திருங்கள். இது News10live தொலைக்காட்சி. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி பகுதியில தற்பொழுது காலை முதல் அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகின்ற காட்சிகளை நாம் தற்பொழுது பார்த்து வருகிறோம். தீபாவளி பண்டிகையான இன்று அசைவ பிரியர்கள் தொண்டி பகுதிகளில் உள்ள அனைத்து இறைச்சி கடைகளிலும் இறைச்சிகள் வாங்க மக்கள் குவிந்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். தீபாவளி பண்டிகையான இன்று மக்கள் இறைச்சி கடைகளில் குவிந்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
ம்
தொண்டி பகுதியில் பல்வேறு பகுதிகளில் இறைச்சி கடைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது.
மூணு வேளை பார்த்துட்டு இருக்காரு.
அந்த இறைச்சி கடைகளில் கோழி மற்றும் ஆடு வாங்குவதற்காக மக்கள் கூட்டம் அலைமோதி வரும் காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து பாருங்கள். இது நியூஸ் டென் லைவ் சர்வதேச வலைதள தொலைக்காட்சி.
கறிக்கு விட்டல
இது நமக்கான அடையாளம்.
இப்படி இருக்கிறேன். வந்து அவர் லைட்டா.
தீபாவளி பண்டிகையான இன்று அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது.
சரி அப்படின்னு கிளம்பிட்டேன். மறுபடியும் அழுகுறீங்கன்னா பட்டாசு போகிறேன். பட்டாசு. ஏய் ஹலோ, வாங்க, பட்டாசு தரேன், கொண்டு போங்க.
தொண்டி பகுதியில் உள்ள அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் குவிந்து வருவதற்கு நாம் பார்த்து வருகிறோம்.
சொல்லுமா.
காலை முதல் தற்போது வரை தொண்டியில் பல்வேறு பகுதிகளில் இறைச்சி வாங்குவதற்காக மக்கள் குவிந்து வரும் காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம்.
என் தங்கம், என் தங்கத்தை தின்னவங்க. என்ன எதுக்கு அழுகுறா? எதுக்கு அழுகுறா? எதுக்கு அழுகுறா? எதுக்கு அழுகுறா?
ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் தீபாவளி பண்டிகையான இன்று அசைவ பிரியர்கள் இறைச்சிகள் வாங்குவதற்காக மக்கள் குவிந்து வரும் காட்சியை நாம் பார்த்து வருகிறோம்.
எதுக்கு அழுகுறீங்க? பட்டாசு
ஒருபுறம் கோழி மற்றும் மறுபுறம் ஆடு என இறைச்சிகளை வாங்குவதற்காக மக்கள் குவிந்து வருகிறார்கள்.
கிலோ
அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
கோயில் பக்கத்துல
பிரத்யேகமாக நமது News10live தொலைக்காட்சியில் நேரலையாக இந்த நிகழ்வானது பார்த்து வருகின்றோம். இணைந்திருங்கள். இது News ten live தொலைக்காட்சி. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி பகுதியில் தற்பொழுது காலை முதல் அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகின்ற காட்சிகளை நாம் தற்பொழுது பார்த்து வருகிறோம். தீபாவளி பண்டிகையான இன்று.
அசைவ பிரியர்கள் தொண்டி பகுதிகளில் உள்ள அனைத்து இறைச்சி கடைகளிலும் இறைச்சிகள் வாங்க மக்கள் குவிந்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். தீபாவளி பண்டிகையான இன்று மக்கள் இறைச்சி கடைகளில் குவிந்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். தொண்டி பகுதியில் பல்வேறு பகுதிகளில் இறைச்சி கடைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இறைச்சி கடைகளில் கோழி மற்றும் ஆடுகள் வாங்குவதற்காக மக்கள் கூட்டம் அலைமோதி வரும் காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து பாருங்கள். இது News ten live சர்வதேச வலைதள தொலைக்காட்சி. இது நமக்கான அடையாளம். தீபாவளி பண்டிகையான இன்று அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. தொண்டி பகுதியில் உள்ள அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் குவிந்து வருவதற்கு நாம் பார்த்து வருகிறோம்.
காலை முதல் தற்போது வரை தொண்டியில் பல்வேறு பகுதிகளில் இறைச்சி வாங்குவதற்காக மக்கள் குவிந்து வரும் காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் தீபாவளி பண்டிகையான இன்று அசைவ பிரியர்கள் இறைச்சிகள் வாங்குவதற்காக மக்கள் குவிந்து வரும் காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். ஒருபுறம் கோழி மற்றும் மறுபுறம் ஆடு என இறைச்சிகளை வாங்குவதற்காக மக்கள் குவிந்து வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். பிரத்யேகமாக நமது News ten live தொலைக்காட்சியில் நேரலையாக இந்த நிகழ்வானது பார்த்து வருகின்றோம். இணைந்திருங்கள். இது News ten live தொலைக்காட்சி. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி பகுதியில் தற்பொழுது காலை முதல் அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகின்ற காட்சிகளை நாம் தற்பொழுது பார்த்து வருகிறோம். தீபாவளி பண்டிகையான இன்று அசைவ பிரியர்கள் தொண்டி பகுதிகளில் உள்ள அனைத்து இறைச்சி கடைகளிலும் இறைச்சிகள் வாங்க மக்கள் குவிந்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். தீபாவளி பண்டிகையான இன்று மக்கள் இறைச்சி கடைகளில் குவிந்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். தொண்டி பகுதியில் பல்வேறு பகுதிகளில் இறைச்சி கடைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இறைச்சி கடைகளில் கோழி மற்றும் ஆடுகள் வாங்குவதற்காக மக்கள் கூட்டம் அலைமோதி வரும் காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து பாருங்கள். இது News ten live சர்வதேச வலைதள தொலைக்காட்சி. இது நமக்கான அடையாளம். தீபாவளி பண்டிகையான இன்று அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. தொண்டி பகுதியில் உள்ள அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் குவிந்து வருவதற்கு நாம் பார்த்து வருகிறோம். காலை முதல் தற்போது வரை தொண்டியில் பல்வேறு பகுதிகளில் இறைச்சி வாங்குவதற்காக மக்கள் குவிந்து வரும் காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் தீபாவளி பண்டிகையான இன்று அசைவ பிரியர்கள் இறைச்சிகள் வாங்குவதற்காக மக்கள் குவிந்து வரும் காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். ஒருபுறம் கோழி மற்றும் மறுபுறம் ஆடு என இறைச்சிகளை வாங்குவதற்காக மக்கள் குவிந்து வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
பிரத்யேகமாக நமது News ten live தொலைக்காட்சியில் நேரலையாக இந்த நிகழ்வானது பார்த்து வருகின்றோம். இணைந்திருங்கள். இது News ten live தொலைக்காட்சி. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி பகுதியில் தற்பொழுது காலை முதல் அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகின்ற காட்சிகளை நாம் தற்பொழுது பார்த்து வருகிறோம். தீபாவளி பண்டிகையான இன்று அசைவ பிரியர்கள் தொண்டி பகுதிகளில் உள்ள அனைத்து இறைச்சி கடைகளிலும் இறைச்சிகள் வாங்க மக்கள் குவிந்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். தீபாவளி பண்டிகையான இன்று மக்கள் இறைச்சி கடைகளில் குவிந்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். தொண்டி பகுதியில் பல்வேறு பகுதிகளில் இறைச்சி கடைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இறைச்சி கடைகளில் கோழி மற்றும் ஆடுகள் வாங்குவதற்காக மக்கள் கூட்டம் அலைமோதி வரும் காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து பாருங்கள். இது News ten live சர்வதேச வலைதள தொலைக்காட்சி. இது நமக்கான அடையாளம். தீபாவளி பண்டிகையான இன்று அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. தொண்டி பகுதியில் உள்ள அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் குவிந்து வருவதற்கு நாம் பார்த்து வருகிறோம். காலை முதல் தற்போது வரை தொண்டியில் பல்வேறு பகுதிகளில் இறைச்சி வாங்குவதற்காக மக்கள் குவிந்து வரும் காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் தீபாவளி பண்டிகையான இன்று அசைவ பிரியர்கள் இறைச்சிகள் வாங்குவதற்காக மக்கள் குவிந்து வரும் காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். ஒருபுறம் கோழி மற்றும் மறுபுறம் ஆடு என இறைச்சிகளை வாங்குவதற்காக மக்கள் குவிந்து வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். பிரத்யேகமாக நமது News ten live தொலைக்காட்சியில் நேரலையாக இந்த நிகழ்வானது பார்த்து வருகின்றோம். இணைந்திருங்கள். இது News ten live தொலைக்காட்சி. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி பகுதியில் தற்பொழுது காலை முதல் அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகின்ற காட்சிகளை நாம் தற்பொழுது பார்த்து வருகிறோம். தீபாவளி பண்டிகையான இன்று அசைவ பிரியர்கள் தொண்டி பகுதிகளில் உள்ள அனைத்து இறைச்சி கடைகளிலும் இறைச்சிகள் வாங்க மக்கள் குவிந்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். தீபாவளி பண்டிகையான இன்று மக்கள் இறைச்சி கடைகளில் குவிந்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். தொண்டி பகுதியில் பல்வேறு பகுதிகளில் அஹ், இறைச்சி கடைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இறைச்சி கடைகளில் கோழி மற்றும் ஆடுகளை வாங்குவதற்காக மக்கள் கூட்டம் அலைமோதி வரும் காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து பாருங்கள். இது News ten live சர்வதேச வலைதள தொலைக்காட்சி. இது நமக்கான அடையாளம். தீபாவளி பண்டிகையான இன்று அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. தொண்டி பகுதியில் உள்ள அனைத்து இறைச்சி கடைகளிலும் மக்கள் குவிந்து வருவதற்கு நாம் பார்த்து வருகின்றோம். காலை முதல் தற்போது வரை தொண்டியில் பல்வேறு பகுதிகளில் இறைச்சி வாங்குவதற்காக மக்கள் குவிந்து வரும் காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம்.
கறி கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா கறி வாங்கிட்டு இருக்குங்க. அவர் கறி கொடுத்துட்டு இருந்தாரு.
ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் தீபாவளி பண்டிகையான இன்று
எப்படியும் ஒரு கிலோ கறி இருக்கும்.
ம்.
அசைவ பிரியர்கள்.
தான்.